குருவை அறுவடை முடிந்த பிறகு புரட்டாசி மாதம் கன்றுகளை ஆடுதுறையிலிருந்து வரவழைத்து நல்ல தரமான பூவன் கன்றை, ஒரு கன்று வந்து எட்டு ரூபாய்க்கு விலைக்கு வாங்குகிறோம். அந்த கன்றை வந்து நல்லா தரமான கன்னாக எடுத்துட்டு அதில் கொஞ்சம் த கன்று சரியில்லாத கண்ணெல்லாம் பொடுசாக இருக்கிறதெல்லாம் ஒதுக்கிடுவோம். ஒதுக்கிட்டு எட்டு அடிக்கு ஒரு கன்று வீதம் வந்து நாங்கள் கொல்லையில் நல்லா உழ ஓட்டி, உழ ஓட்டிய பிறகு நல்லா புழுதியில் இப்போ கன்றை ஊனுவோம். ஊனிய பிறகு அதில் மஞ்சி வாய்க்கா மஞ்சி போட்டு தண்ணி விடக்கூடிய அளவுக்கு நாங்கள் மஞ்சி போட்டு வச்சுருவோம். போட்டு தண்ணியை விட்டுருவோம். தண்ணியை விட்ட பிறகு ஒரு மூணு மாதத்தில் திரும்ப கொத்தி உரம் வைப்போம். மூணாவது மாதம் உரம் வச்ச பிறகு திரும்ப ஒரு ரெண்டாவது மாதம் அதே மாதிரி கொத்தி உரம் வைப்போம். இப்படி வச்சு வரப்போ ஒரு ஈன்ற ஸ்டேஜ் வ வரப்போ நாங்கள் வந்து சல்பேட்டு கொடுப்போம். அம்மோனியம் குளோரைடு சல்பேட்டு கொடுப்போம். உரங்கள் வந்து டிஏபி காம்ப்ளெக்ஸ் ஒவ்வொரு யூரியா ஒவ்வொரு மூணு மாதம் திற பிறகு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா நாங்கள் இந்த மருந்தை கொடுத்துக்கிட்டே இருப்போம். இப்படி கொடுத்து கொண்டு இருக்கின்ற போது நல்லா பூ நல்லா திரண்டு நல்லா க இடைக்கட்டி மரம் நல்லா திரட்சியாக வரும். அப்படி திரட்சியாக மட்டை வந்து ஒரு இருபது மட்டைக்கு கம்மி இல்லாமல் வாழை மட்டை வரக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் இயற்கை எருவும் அந்த தூரை சுற்றி போடுவோம். இப்படி போடுகின்ற பட்சத்தில் தார் நல்லா வளமான தாராக வரும். அப்படி வரக்கூடிய தார் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா, நூற்றி அறுபது ரூபா பக்கம் நாங்கள் வந்து வியாபாரிகளிடம் மொத்த கான்ட்ராக்டுக்கு அடைப்போம். அப்படி அடைக்கப்படுகின்ற சூழ்நிலையில் எங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு ஆயிரத்தி நூறு வாழை போட்டோம்னா ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் வாழை வெட்டுக்கு வரும். அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் லட்ச ரூபா பக்கம் எங்களுக்கு வரும். செலவெல்லாம் போக ஒரு எண்பது தொண்ணூறாயிரம் ரூபா வருஷத்துக்கு வாழையில் மீதம் கிடைக்கும். அதை அப்படியே நாங்கள் வந்து திரும்ப அந்த தாரை வெட்டி முடிந்த பிறகு அதில் வர இடைக்கண்ணு கன்றுகளை அந்த காய் ஊற அரை இது ஊறின பிறகு அந்த கண்ணை விட்டுடுவோம். ஏன்னா அந்த கண்ணுனால் வந்து அந்த தார் பாய்க்காதுங்கிற நிலைமை வரப்போ அந்த கண்ணை நாங்கள் அப்படியே விட்டுருவோம். அந்த வாழைக்கன்று வளர்ந்து வந்து பிறகு வந்து எங்களுக்கு வந்து அது இலையாக நம்ம தமிழ்நாடு பூராவும் எங்கள் வளர்ப்பக்கூடிய இலைன்னா ஃபேமஸ். ஏன்னா நாங்கள் வந்து மற்ற வாழை சாகுபடி பண்ணோம்னா இந்த எங்களுக்கு இலை கிடைக்காது. இப்போ வந்து கற்பூரவள்ளியெல்லாம் பண்ணோம்னா தார் நல்லா இருக்குமே தவிர அந்த ஒரு வருஷத்துக்கு திரும்ப ரெண்டாவது போக அதில் பண்ண முடியாது. கற்பூரவள்ளியில் அந்த இலையை வந்து நம்ம வந்து சமைச்சு சூடாக அதில் சாதத்தை கொட்டினோம்னா அந்த இலை வந்து வெந்து போகும். வெந்து போய் ஒரு அந்த ஒரு வாடை வந்து அந்த வேக்காலத்தினுடைய வாடை அந்த உணவில் நமக்கு கிடைக்கும். ஆனால் பூவை வாழையை பொறுத்தளவு இந்த இலை வந்து ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் எவ்வளோ ஹீட்டாக அந்த சாதத்தையோ உணவுப் பொருள்களை நம்ம வைக்கிறப்ப அந்த இலையில் வந்து எந்த விதமான தாக்கமோ வாடல் அந்த ஹீட்டாகக்கூடிய அந்த வெப்பத்தினுடைய வாடையோ எதுவுமே இந்த உணவில் தெரியாது. அதனால் பெரும்பாலும் விழாக்களில் வந்து பெரும்பாலும் பெரும்பாலும் தேர்வு செய்கிறது வந்து இந்த பூவன் இலையை தான் தேர்வு செய்வாங்க. இப்படிப்பட்ட இந்த பூவன் இலை வந்து நாங்கள் வந்து இந்த பூவை அந்த கன்று வரப்பே வந்து சுருக்குன்னு ஒன்று கப் கட்டுவோம். அதாவது கொஞ்சம் ச இலையை பிச்சு இதை வச்சு அப்படியே இலையை வச்சு கட்டிட்டோம்னா அந்த இலை வந்து நல்லா குருத்து நல்லா நீண்டு நல்லா வால்ப்பாக இலை வந்து உட நல்லா உடலோட இலை வந்து கெடாத அளவுக்கு நல்ல இலையாக எங்களுக்கு கிடைக்கும். அந்த இலை வந்து க திருமணங்களுக்கு விசேஷங்களுக்கு வந்து தஞ்சாவூர் எல்லாம் வளப்பக்கூடிய இலைன்னா நல்லா ஃபேமஸாக இன்றைய தினம் வாழை இலை போய்கொண்டு இருக்கின்றது. இந்த வாழை இலை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு இலை மட்டும் விற்கும். அப்படி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படுகின்ற காலத்தில் ஒரு அறுபதாயிரரூவா எழுபதாயிரரூவா கூலி ஆகும். ஓ ஒரு லட்சத்தி முப்பதனாயிரரூவா ஒன்று ஏரில் இலையில மட்டும் எங்களுக்கு கிடைக்கிது. தாரில் ஒரு லட்ச ரூபா. கிட்டத்தட்ட இந்த வாழையினால் எங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லட்ச ரூபா பக்கம் வந்து எங்களுக்கு லாபமாக கிடைக்கின்றது. அதனால் விவசாயிகள் இந்த பூவை வாழையை அதனால தான் நாங்கள் விரும்பி செய்கிறோம். அதே போல் முந்தனை எடுத்துக்கிட்டோம்னாலும் காய்க்கு தான் ஆகுமே தவிர அது வந்து ரெண்டாவது கிராப்பு விட்றப்ப வந்து அதனுடைய தார் வந்து வளமாக இருக்காது. அதனால் நாங்கள் வந்து பூவை வாழையை பெரும்பகுதி விரும்பி எங்கள் ஊரில் இதை வந்து ஒரு பெரிய தொழிலாகவே எடுத்து எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா யா வீடு தவறாமல் இந்த இலை தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இருக்கோம். இந்த இலை வந்து எங்கள் இலை வந்து அரியலூர்லேருந்து கள்ளக்குறிச்சி, தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரி, அனைத்து இடங்களுக்கும், திருவாரூர், திருச்சி அனைத்து இடங்களுக்கும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எங்கள் ஊர்லேருந்து ஒரு மூணு நாலு குட்டியானைன்னு சொல்லக்கூடிய ஒரு நானூறு கட்டு முந்நூறு கட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இலை வளப்பக்குடியிலேருந்து டெய்லி வெளியேறி கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு தொழிலாக இந்த எங்கள் ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் வீடு தவறாமல் இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வசதி இருக்கிறவங்க வாங்கி எங்கள் விவசாயிகள்கிட்ட கொள்ளையை வாங்கி செய்வாங்க. வசதி இல்லாதவங்க அவங்களே கூலி வேலைக்கு போய் செய்வாங்க. அதனால் இந்த தொழில் தெரியாத மக்களே எங்கள் ஊரில் யாருமே இல்லை. இன்றைய தினம் அவங்களுக்கு ஒரு கூலி எவ்வளோ எவ்வளோ கிடைக்கின்றது என்றால் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூவா ரேஞ்சுக்கு ஒரு நாளைக்கு அவங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய அந்த ஸ்பீடை பொறுத்து கட்டின் கணக்கில் ஐநூறுரூவா வரல நாங்கள் சம்பளம் மக்கள் இன்றைக்கி தராங்க விவசாயிகள். அதனால் அதை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளியும் நல்ல விதமாக இந்த இலை தொழிலை கொண்டு பிழைத்து கொண்டு இருக்கின்றார்கள். விவசாயிகளும் திருச்சியில் உள்ள மார்க்கெட்டில் உள்ள விவசாயிகளும் வந்து இங்கே நேரடியாக வந்து இலையை வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினால் இந்த தொழிலை அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் இதை வந்து இலை தொழிலையும் செய்யலாம், வாழையும் செய்யலாம். இது வந்து விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழில். பூவன் வாழையை பொறுத்தளவு நான் வந்து மூணாவது மாதம், அதாவது புதை புதைச்சதுலேருந்து ஒரு மூணு மாதத்துக்குள்ளே, அதாவது திரும்ப நாங்கள் வந்து பவர் டில்லரை விட்டு உழவு ஓட்டுப்போம் உழவு ஓட்டுவோம். உழவு ஓட்டிய பிறகு அந்த கண்ணை சுற்றி ஆட்களை விட்டு கொத்தி நல்லா சுத்தம் பண்ணுவோம், பில்லு இல்லாத அளவுக்கு சுத்தம் பண்ணிவிட்டு உரம் வந்து ஒரு கால் கிலோவுக்கு மேலே தூருக்கு கால் கிலோ ரேஞ்சுக்கு, அதாவது யூரியா, காம்ப்ளெக்ஸு, பொட்டாசு, சூப்பர் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நாங்கள் கோழி போடுவோம். போட்டுட்டு த திரும்ப தண்ணியை விடுவோம். அதன் பிறகு திரும்ப புல்லு வந்துடும். புல்லு வந்த பிறகு திரும்ப ஒரு ரெண்டு மாதம் கழித்து திரும்ப வந்து இயற்கை எருவு தூரை சுற்றி வாழை தூரை சுற்றி ஒரு அரை கூடை அளவுக்கு எருவை போடுவோம். எருவை போட்டுட்டு திரும்ப வந்து தண்ணியை விட்டுட்டு கொத்தி திரும்ப வந்து டிஏபி யூரியா அது ஒரு அரை கிலோ ரேஞ்சுக்கு திரும்ப கொடுப்போம். கொடுத்த பிறகு தண்ணியை விடுவோம். தண்ணியை விட்டு வாழை கொஞ்சம் நன்றாக வளரும். வளர்ந்த பிறகு திரும்ப வந்து அடுத்து ஒரு ரெண்டு மாதம் கழித்து திரும்ப வந்து தண்ணியை விட்டு கொத்தி திரும்ப டிஏபி காம்ப்ளெக்ஸு இந்த அரை கிலோ ரேஞ்சுக்கு திரும்பவும் உரம் கொடுப்போம். கொடுத்த பிறகு வாழை நன்றாக செழித்து வரும். வந்த பிறகு திரும்ப வந்து அந்த இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து ஈன்ற ஸ்டேஜுக்கு வரும். அந்த ஈன்ற ஸ்டேஜுக்கு வந்த பிறகு திரும்ப வந்து ஒரு ரெண்டு மாதம் கழித்து திரும்ப வந்து கொத்தி டி டி சல்பேட்டு கொடுப்போம். அப்போ தான் வந்து அந்த கொஞ்சம் நஞ்சம் விக்கிக்கிட்டு இருக்க இதெல்லாம் வருங்கிறதுக்காக சல்பேட்டு ஒரு நூற்றம்பது கிராம் ரேஞ்சுக்கு சல்பேட்டு கொடுத்துருவோம். சல்பேட்டு கொடுத்த பிறகு வந்து வாழை ஓரளவு வெளியில் அந்த பூ ஈனி வெளியில் வந்துடும். வந்த பிறகு பூ ஒடித்த பிறகு திரும்ப வந்து உரம் நிர்வ உரம் வந்து யூரியா கொடுப்போம். இந்த தார் பெருக்கணுங்கிறதுக்காக யூரியா, சூப்பர் இதெல்லாம் கொஞ்சம் பொட்டாசு இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து கொடுத்துருவோம். வாழை வாழை நல்லா வரணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து உரத்தை வந்து ஒரு அரை கிலோ ரேஞ்சுக்கு நல்லா வச்சோம்னா தான் நல்லா வரும். இடைக்கன்று அந்த க கன்று நல்லா பூஸ்ட்டாக வரும். த மரம் வந்து நல்லா மொத்தமாக வரும். அப்படி மொத்தமாக வந்துச்சுன்னா பிறகு வந்து ஈன்றது வந்து நல்லா ஒரு பூ வந்து நல்லா வாலிப்பாக நல்லா லெங்க்த்தாக பூ கிடைக்கும். பூ எந்த அளவுக்கு லெங்க்த்து கிடைக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பீலியெல்லாம் அந்த காயெல்லாம் நீட்டமாக இருக்கும். அதுக்காக வந்து அப்புறம் திரும்ப ஒரு ரெண்டாவது மாதத்துக்கு ஒரு உரத்தை டிஏபி, யூரியா, பொட்டாசு காய் வந்து நல்லா பள பளன்னு இருக்குங்கிறதுக்காக கடலை புண்ணாக்கும் கொடுப்போம். அப்புறம் வந்து எருவு வந்து ஒரு கா கூட அளவுக்கு ஒரு ஒரு கூடை கொண்டு வந்தோம்னா ஒரு ரெண்டு தூர் மூணு தூருக்கு கோழி கொட்டி விட்ருவோம். இப்படி தொடர்ந்து நாங்கள் வந்து அந்த ஆறு ஆறு மாதம் ஏழு மாதம் வரையில் நல்லா சாகுபடிக்கு ஏற்ற அந்த உரத்தெல்லாம் நல்லா வந்து கொடுத்தோம்னா நல்லா பூஸ்ட்டாக நல்லா ஒரு பன்னெண்டு சீப்பு ப பதிமூணு சீப்பு அளவுக்கு நல்லா வாலிப்பாக பூ வரும். அப்படி வரப்போ நமக்கு ஈல்டு நல்லா கிடைக்கும். தார் வந்து வெட்டக்கூடிய அந்த கொஞ்சம் பூ ஒடித்த பிறகு திரும்ப வந்து யூரியாவை கொஞ்சம் நல்லா போட்டோம்னா தார் நல்லா வாலிப்பாக வரும். காயும் நல்லா சீக்கிரம் ஊ ஊறும். அப்படி ஊறப்படுகின்ற நேரத்தில் நான் ஹார்வெஸ்ட் அறுவடைக்கு சீக்கிரம் வரும். அதுக்காக யூரியா நாங்கள் கோழி போட்டு தண்ணியை விடுவோம்.
க தாரை வெட்டின பிறகு அதில் வர இலைக்கன்றுகளை நம்ம விடுவோம். தார் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு இப்போ ஒரு ஒரு ஏக்கரில் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு தார் விற்கும். அப்படிங்கிறப்ப அரை லட்ச ரூபா செலவு போனாலும் ஒரு லட்ச ரூபா நமக்கு நிகர லாபமாக இருக்குது எங்களுக்கெல்லாம். அப்புறம் வந்து அதில் வர இடைக்கன்று அந்த தார் வெட்டின பிறகு எங்களுக்கு எந்த செலவுமே இல்லை, அந்த கன்றை அப்படியே விட்டுருவோம். விட்ட பிறகு ஒரு ரெண்டு மாதத்துல அந்த கன்றை வந்து திரும்ப கொத்துவோம். ஆளை விட்டு கொத்தி அந்த கன்றுக்கெல்லாம் ரெண்டு யூரியா, சும்மா சிம்பிளான உரமாக யூரியா சூப்பர் இதை வச்சோம்னா நல்லா கன்று நல்லா டாலாக நல்லா வளர்ந்து வரும். அப்படி வளர்ந்து வரக்கூடிய கன்றை நாங்கள் இலைக்காக தயார் செய்து விடுவோம். அந்த இலை வந்து எங்கள் இலை வந்து ரொம்ப இப்போ தஞ்சை மாவட்டத்திலே இந்த பூவன் இலை தான் வந்து ஃபேமஸ்ஸு. ஏன்னா வந்து வேறு கற்பூரவள்ளி அல்லது இந்த ரஸ்தாளியெல்லாம் வந்து சாப்பாடு வச்சோம்னா அந்த சாப்பாடு சுட்டு இலை க வெந்து போய் நமக்கு ஒரு மாதிரியாக வாடை வரும். ஆனால் இந்த பூவன் இலையில அது மாதிரி இருக்காது. அதனால் வந்து விசேஷங்கள் தேவைகள் எல்லாத்துக்கும் வந்து அவங்கவுங்க இந்த பூவன் இலையெல்லாம் வந்து தஞ்சாவூர் தாட்டு இலைன்னா அது ஒரு ஃபேமஸான இலையாக கருதி தஞ்சாவூர் தாட்டு இலையில் போட்டால் அவங்களுக்கு ஒரு பெரிய இது மாதிரியும், அதிலே வந்து இன்னும் நுனி இலையால் அவங்க தேவை வச்சாங்கன்னா அது என்னமோ நுனி இலை போட்டாங்கன்னா அது ஒரு பெரிய இது மாதிரியும் விவசாயிகள் வெளியில் இருக்க தேவைக்காரவங்க இந்த இலையை விரும்பி வாங்குவாங்க. அதனால் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் வாழை இலை விற்கும். அந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்கிறப்ப வந்து ஒரு முக்கால் லட்ச ரூபா எங்களுக்கு ஆட்கள் செலவு, மற்றபடி அதில் பராமரிப்பு செலவு போச்சுனாலும் ஒரு ஒன்றே கால் லட்ச ரூபா எங்களுக்கு இலையிலையும் திரும்ப ஒரு ஏக்கருக்கு ஒன்றே கால் லட்ச ரூபா இதில் லாபம், அதில் ஒன்று ஒரு ஒரு லட்சம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் லட்ச ரூபா ஒரு இயரில் டூ இயரில் எங்களுக்கு கிடைக்கிது. இது வந்து எங்களுக்கு வந்து வளப்பக்குடிக்கு ஒரு பெரிய, அதனால தான் யாரை பார்த்தாலும் எங்கள் ஊரில் எல்லாம் பூவன் தான் போடுவோம். ஏன்னா மற்ற கிராப்புக்கு நாங்கள் போக மாட்டோம். இந்த இலைக்காக இந்த இலை வந்து நல்லா ஊரில் இலையா இருக்கிறதுக்கு நிறையா குடிசை தொழில் மாதிரி செஞ்சுக்கிட்டு நன்றாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா ஊருக்கும் வெளியூர்லாம் எங்கள் இலை விரும்பி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு நல்ல லாபம் இது கிடைக்கிது. அதனால் வந்து மற்ற விவசாயிகளும் இதே வந்து பூவனை போட்டு இலையறுப்பு பண்ணி நல்லா நல்லா அவங்கவுங்க வாழ்க்கை தரம் உயர்றதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இலைக்குன்னு இந்த கன்றை நாங்கள் இலைக்கன்றுங்கிறத இலைக்குன்னு விட்ட பிறகு அந்த கன்று வந்து நல்லா ஒரு திடகாத்திரமாக வந்தால் தான் இலை வந்து நல்லா உடல் நல்லா உடல் நல்லா பெருசாக அகலமான இலையாக இருக்கும். அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோன்னா அந்த சருவெல்லாம் அறுத்து விட்டுட்டு திரும்ப ஆட்களை விட்டு அந்த கன்றை பொல பொலப்பாக்கி மம்பட்டியால் கொத்தி கொத்திய பிறகு ஒரு நாலு அஞ்சாம் நாள் புல்லெல்லாம் காஞ்ச பிறகு ஒரு நாலு அஞ்சாம் நாள் டிஏபி யூரியா சூப்பர் இந்த வந்து நல்லா அந்த இலை நல்லா ஹெல்த்தாக வரணுங்கிறதுக்காக அந்த கன்றுகளுக்கு தகுந்தவாறு ஒரு அரை கிலோ ரேஞ்சுக்கு எல்லா கன்றுக்கும் கோழி நாங்கள் கொடுத்து விட்டு தண்ணியை விட்டு நல்லா கட்டுவோம். கட்டின பிறகு பார்த்திங்கன்னா இந்த உரம் வச்ச பிறகு கருங்கரு கருன்னு வாழை நல்லா இடைக்கன்று நல்லா இட இலை வந்து உடல் அகலமாக நல்லா இலை கிடைக்கும். பிறகு அந்த இலையை வந்து நாங்கள் வந்து சுருக்குங்கிறத வச்சு நல்லா அறுத்து கட்டுவோம். இப்படி பண்ணுறதுனால வந்து வாழை இலை வந்து நல்லா எங்களுக்கு கூடுதல் இலையும் கிடைக்கும், உடலும் வந்து நல்லா இலை அகலமான உடலும் கிடைக்கும். பூவன் வாழையை பொறுத்தளவு விவசாயிகள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன எப்படின்னா, அதாவது வந்து நம்ம கன்று வந்து நான் அந்த நாங்கள் வந்து ஆடுதுறையிலேருந்து எடுத்துக்கிட்டு வரோம். அந்த கன்றுகள் வந்து நல்லா தரமான கன்னாக இருக்கணும். ரொம்ப பொடுசாக அந்த அப்படி சின்னதாக அந்த உரு இருக்க கண்ணெல்லாம் வந்து வச்சோம்னாலும் வராது. அதே நேரத்தில் அந்த கண்ணில் வந்து அடிப்பகுதி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும், அழுகுன மாதிரி. அந்த மாதிரி கண்ணெல்லாம் வந்து நம்ம கழிச்சிடணும். பிறகு வந்து நம்ம வந்து புதைத்த பிறகு கூட அந்த கன்று வந்து சில கன்று வந்து கிளம்பவே கிளம்பாது, அப்படியே நைன்னு உட்காந்துருக்கும். அந்த கண்ணை இழுத்து பார்த்தோம்னா அந்த வேர் அடிப்பகுதியில் வந்து அப்படியே அழுகி போயிருக்கும். அப்படிப்பட்ட அந்த கண்ணெல்லாம் வந்து அகற்றிட்டு வேறு வந்து பச்சலாடை வேறு ஒரு கண்ணை கொண்டாந்து அதில் வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம எதிர்பார்த்த அந்த மகசூல் கிடைக்கும். ரெண்டாவது வந்து தண்ணியை பொறுத்தளவு வந்து ஒரு எட்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி நம்ம நீர் வந்து பார்த்து பாய்ச்சிக்கிட்டே இருக்கணும். மற்றபடி வந்து நல்லா வ வருவதற்கு கன்று இளங்கன்றுலேயே வந்து சில டானிக் அதெல்லாம் கொடுத்து மேலே அப்ளை பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா குரோத்து நல்லா வரும். அப்புறம் குருடு மாதிரி ஒரு இது குருடு நோய் ஒன்று வருது, அந்த அதுவும் வந்து அந்த இதை வந்து நம்ம அப்புறப்படுத்திடணும். அந்த கண்ணையும் அப்புறப்படுத்திட்டு வேறு கன்று நம்ம இடையில போட்டுக்கணும். தண்ணி வந்து எட்டு நாளைக்கு ஒருக்கா கண்டினியூவாக பாய்ச்சிக்கிட்டே இருக்கணும். திரும்ப வந்து மேலே க வாழை வந்து நல்லா பூ அடிக்கிற தருணத்தில் நல்லா வந்து அதுக்கும் வந்து மருந்துகள் அடிக்கணும். மேலேயும் அடித்தோம்னா நல்லா வாழை வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு மகசூல் கிடைக்கும்.